இந்த நல்ல வேலைக்காக என் தேவாதி தேவனை துதிக்கிறேன். இந்த நல்ல சுகமளிக்கும் ஆராதனையில கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றும்படியாய் வாய்ப்பை கொடுத்த அன்பின் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உடன் ஊழியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சபையில் பொறுப்பில் இருக்கிற எல்லாருக்கும் நன்றி. அதை விட வந்திருக்கிற சபையின் பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய இயேசுவின் நாமத்தினாலே நன்றி வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென். நம்முடைய தேவன் ஜீவிக்கிற தேவன். ஹல்லேலூயா. ஜீவிக்கிற தேவனை ஜீவனுள்ளவர்களாய் நாம் ஆராதிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவரை உண்மையா அவரை உயர்த்துகிற இடத்துல நான் வருவேன்னு சொல்லியிருக்கிற கர்த்தரை அனுபவிக்க பழக வேண்டும். ஆமென், ஆமென். கர்த்தர் இன்று உங்களோடு பேசும்படியாய் அனுமதித்த அனுமதித்த காரியம் சுகப்படுத்தும் தேவன். சுகப்படுத்தும் தேவன். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, சுகப்படுத்தும். அவரால சுகப்படுத்த முடியாத ஒரு பிரச்சனையே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் ஒரு ஊருக்கு இதே போல ஊழியத்திற்காக போயிருந்தேன், ஒரு முழுவதும் ஜெபத்துல. அங்க ஒரு பாட்டியம்மா, கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு ஒரு பாட்டியம்மா. நான் ஒர்ஷிப் நடந்துகிட்டு இருக்கும் போது சொன்னேன், கர்த்தரை உங்ககிட்ட சொல்ற மாதிரியே கர்த்தர் ஆராதிக்கும் போது நல்ல கரங்களை உயர்த்தி நீங்க ஆராதிங்க. நான் உண்மையை சொல்ல போனா அரைகுறை விசுவாசத்துலதான் நானே சொன்னேன், நீங்க ஆராதிக்க, நீங்க கரங்களை உயர்த்தி ஆராதிக்கும் பொழுது என்ன உங்களுக்கு வலி இருக்குதோ வேதனை இருக்குதோ அது மாறும், நீங்க அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊழியக்காரனின் வாயின் வார்த்தையில அங்கீகரிக்கிற கர்த்தர் அந்த ஆராதனை நடந்துகிட்டு நடந்துகிட்டு இருக்கும் போதே ஒரு பாட்டியம்மா அந்த பாதி ஆராதனை நடந்துகிட்டு இருக்கும்போது வந்தாங்க. வந்துட்டு சொன்னாங்க, ஐயா ஐயா எனக்கு கை மேல வந்துருச்சு மேல வந்துருச்சுன்னாங்க. நான் என்னம்மா மேல வந்துருச்சுன்னா அந்த பாட்டியம்மா சொன்னாங்க, என் கை இதுக்கு மேல தூக்க முடியாது, ஆனா நீங்க கையை உயர்த்தி ஆராதிக்கணும்னு சும்மா ட்ரை பண்ணுவோமே ட்ரை பண்ணேன், என் கை இப்ப நல்லா மேல வந்துருச்சியா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பதான் நானே உணர்ந்தேன், நம்ம ஒரு அரைகுறை விசுவாசத்துல சொல்றதே கர்த்தர் இவ்வளவு அங்கீகரிப்பார்னா என் தேவனை முழு இருதயத்தோட முழு நம்பிக்கையோட விசுவாசத்தோட அவர் மேல நம்பிக்கை வைக்கிறவங்கள விடுவாரா என்ன? ஹல்லேலூயா. இப்ப பக்கத்துல கையை பிடிச்சு கேளுங்க, இந்த ஆராதனையில முழு விசுவாசத்தோட வந்திருக்கிறீங்களா? கர்த்தர் சுகப்படுத்துவார். ஆமென். கர்த்தர் பலப்படுத்துவார். ஹல்லேலூயா. இந்த நாளில கர்த்தர் அதைத்தான் சொல்லிக் கொடுத்தார் எனக்கு. மூன்று யோவான் நமக்கு நல்ல தெரிந்த நம்ம வீடுகள்ல எல்லா வீடுகளும் கிட்டத்தட்ட இருக்கும். மூன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். பிரியமானவரே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி. கர்த்தருடைய நோக்கமே எப்படி இருக்கிறதுனா சுகமா இருக்கிறதா. அப்ப சுகவீனமாகிறது எதுனாலன்றத நம்ம பார்த்துட்டோம்னா நம்ம சுகமா இருந்துடலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சுகப்படுத்துகிற தேவனுக்கு எல்லாவற்றையும் சுகமாக அவராலே முடியும். ஆமென். இந்த உலகத்துல இருக்கிற மருத்துவர்கள்ட்ட போய் சில பிரச்சனை சுகம் ஆகாது. ஏன் தெரியுமா? இந்த மருத்துவர்கள் இந்த உடலை பத்தி படிச்சவங்க. ஆனா இந்த உடலை படைச்சவர் யாரு? ஹல்லேலூயா. படைச்சவருக்கு எல்லாம் தெரியுமா? படிச்சவருக்கு தெரியுமா? இப்ப பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, என்ன படைச்ச என் தகப்பனுக்கு எல்லாம் செய்ய முடியும். ஹல்லேலூயா. எங்க என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. ஆமா, அப்ப அவர்கிட்ட போய் நம்ம சரண்டர் ஆயிட்டு, அதுக்காக டாக்டர்கிட்ட போக வேண்டாம்னு சொல்லல. ஆனா முதல்ல போக வேண்டியது யார்கிட்ட? அவன் நம்ம மனிதத்துல மனிதன் நம்முடைய சிந்தனை எப்படி தோணும்னா, முதல்ல யார்கிட்ட போவோம்? டாக்டர்கிட்ட போவோம். அப்புறம் ஏதாவது கொஞ்சம் சரியாகலன்னா எங்க வருவோம்? ஐயாட்ட சொல்லுவோம், ஊழியர்கிட்ட சொல்லுவோம்னு தோணும். இது மனித இயல்பு. ஆனா கர்த்தர் அப்படி அல்ல. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய, அப்பொழுது இவைகளெல்லாம் நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ, என்ன சோகமோ, இதெல்லாம் கர்த்தர் ஈஸியா கொடுத்துருவார். ஹல்லேலூயா. அவருக்கு இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஹல்லேலூயா. முதலாவது ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு முன்னாடி, தகப்பனே நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறப்பா, உங்க மேல விசுவாசம் வைக்கிறேன், அங்க கொடுக்கிற மாத்திரை, அங்க கொடுக்கிற மருந்து சுகப்படுத்த உங்களாலதான் முடியும்னு சொல்லி போனீங்கன்னா, நான் சொல்றேன், ஒரு பேராசிட்டமால்ல எல்லாமே முடிஞ்சிடும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இல்லைன்னா அந்த விசுவாசத்தை கொண்டு வர்ற வரைக்கும் கர்த்தர் உங்களை அங்க போக வைப்பார். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அந்த விசுவாசத்தை கர்த்தர் அவர் பக்கம் திருப்புற வரைக்கும். ஏன்னா விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நீங்க எது மேல விசுவாசம் வைக்கிறீங்களோ அது உங்களை ஜெயிக்கும். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க எது மேல விசுவாசம் வைக்கிறீங்களோ அது உங்களை ஜெயிக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு இந்த நோய் சுகமே ஆகாது பிரதர், எனக்கு இத்தனை வயசு வரைக்கும் இது இப்படிதான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க நெகட்டிவா விஷயத்தை விசுவாசிச்சீங்கன்னா என்னதான் நடக்கும்? அதுதான் நடக்கும். ஆனா பாசிட்டிவா எனக்கு இது நடக்கும், கர்த்தர் இதை செய்ய முடியும்னு விசுவாசிச்சு விசுவாச வார்த்தைகளை சொல்ல சொல்ல அது கிரியை செய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா நம்ம எதை விசுவாசிக்கிறோமோ, எதை நம்புகிறோமோ அதுவாய் நம்ம மாறிவிடும். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் யாருக்கு சுகம் தருவாரா? நமக்கு நன்றாக தெரிந்த வசனம் மத்தேயு ஆறாம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலிருந்து முப்பதாம் வசனம் வரைக்கும் வாசிங்க. நேரம் குறைவா இருக்கனால ஸ்பீடா போயிடலாம்.
இயேசு அவர்களை விட்டு போகையில் இரண்டு குருடர் அவர் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள்.
ம் ம் ம்
அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த மூவர் அவரிடத்தில் வந்தார்கள்.
ம் ம் ம்
இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்றார்.
வல்லமை உண்டென்று முதல்ல என்ன இருந்தாலும் சுகம் கிடைக்கும்.
விசுவாசிக்கிறீர்களா?
விசுவாசம் இருந்தாதான் சுகம் கிடைக்கும். பக்கத்துல கையை பிடிச்சு சொல்லுங்க, விசுவாசம் இருந்தாதான் சுகம் கிடைக்கும். இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், விசுவாசத்துக்கு நம்பிக்கைக்கு என்ன வித்தியாசம்? வந்தனா நீ பிரசங்கம் பண்ண நாங்க கேட்போம், எங்கிட்ட கொஸ்டின் தான் கேட்கக்கூடாதுங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கீங்களா? நம்பிக்கைக்கு விசுவாசத்துக்கு என்ன வித்தியாசம்? நீங்க ஒரு டாக்டரை நம்பி போவீங்க, விசுவாசிச்சு போக மாட்டோம். அல்லேலூயா. போகும்போதே இந்த டாக்டர்கிட்ட சுகம் கிடைக்கணும் நம்பி போவோம். ஆனா நம்பிக்கைக்கு மேலானது என்னது? விசுவாசம். அல்லேலூயா. நடந்தாலும் நடக்காம போனாலும் அப்படின்றதுக்கு பேர் தான் என்னது?
அவர் அவர்களை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார்.
ம் ம்
அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆயினும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமானுடைய மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை புசிக்கிறதே என்றாள்.
ம் இது நமக்கு நல்ல தெரியும். இந்த அம்மா கர்த்தர் இயேசு என்னெல்லாமோ சொல்லி பார்க்கிறாரு, இந்த அம்மா விடுற மாதிரி இல்ல. ஒரு நாய்க்குட்டிக்கு போடுற மாதிரியாவது போடுங்கப்பா. நம்ம என்னன்னா விடாப்பிடியாய் பிடிக்கிறவர்களுக்கு. அல்லேலூயா. முதல்ல சொன்ன விசுவ விசுவாசிக்கிறவர்களுக்கு சுகம், ரெண்டாவது பின்தொடர்வதற்கு, மூன்றாவது விடாமுடியா. அவரே வந்து எப்படியாவது இந்த அம்மாவை எஸ்கேப் பண்ணி விட்டுறான்னு நினைக்கிறாரு. ஆனா இந்த அம்மா விடுற மாதிரி இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. சூழ்நிலைகள் நமக்கு சாதகம் இல்லாமல் எதிராக இருப்பது போல தோணும். கர்த்தரே சில நேரம் அனுமதிப்பார். யோபுக்கு அனுமதிச்சது போல நான் அதை சொல்லுவேன், கர்த்தர் கொடுத்தும் சோதிப்பார், எடுத்தும் சோதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. யோபுவுக்கு யோபுவுக்கு எடுத்து சோதித்தார், ஆபிரகாமுக்கு கொடுத்து சோதித்தார். ஆமென். நூறு வயசுல ஆபிரகாம் பிள்ளை கேட்டாரா? அவர் வாட்டில அவர் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தார், இவரே பிள்ளைய கொடுத்தாரு. அதனால சொல்ற ஏக புத்திரன். அழகா இருக்கும் அந்த வசனிப்பு. அந்த வசனம் என்ன டெஸ்ட் பண்றாரு? இவன் என்ன அந்த இடத்துல உயர்த்துறானா இல்ல நூறு வருஷம் கழிச்சு பிறந்த பிள்ளைன்னு சொல்லி அதை நினைக்கிறானா டெஸ்ட் பண்றாரு. எல்லா வாழ்க்கையிலும் இந்த சந்தர்ப்பத்தை கர்த்தர் கொடுப்பார். கொடுத்தும் சோதிப்பார், எடுத்தும் சோதிப்பார். இந்த சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. இந்த சோதனையை நம்ம வின் பண்ணிட்டோம் வைங்களேன், அப்புறம் உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. அல்லேலூயா. தகப்பன் கூடயே இருப்பார். அப்ப முதலாவது விசுவாசிக்கிறவனுக்கு சுகத்தை கொடுப்பார், பின்தொடர்றவனுக்கு. மூன்றாவது விடாமுடியாய் செபிக்கிறவனுக்கு அல்லது விடாமுடியாய் கேட்கிறவர்களுக்கு. எப்படிப்பட்ட விசுவாசத்தை கர்த்தர் விரும்புகிறார்? மத்தேயு எட்டாம் அதிகாரத்தை மாத்திரம் சொல்லி முடிகிறேன். மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் பத்தாம் வசனத்தை வாசிங்க.
ஆண்டவரே, என் வேலைக்காரன் விசையை பிடிவாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டாள்.
ஆண்டவரே, ம் ம் பத்தாம் வசனம்.
இயேசு இதை கேட்டு
இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு ம் இஸ்ரவேலுக்குள்ள நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை, எப்படிப்பட்ட விசுவாசத்தை கர்த்தர் கேட்கிறார்னா, கர்த்தரையே ஆச்சரியப்படுற மாதிரி மாத்துற விசுவாசம்.
தமக்கு பின் செல்கிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலுக்குள் காணவில்லை.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆச்சரியப்பட்டு நான் வாசிக்கும் போது ரொம்ப யோசிச்சப்பா, உங்களையே ஒருத்தன் ஆச்சரியப்பட வச்சிருக்கானா, அது எவ்வளவு பெரிய விசுவாசமா இருக்கும்ல. அல்லேலூயா. அப்ப பூரண சுகத்தை பெற்றுக்கொள்ளணும்னா கர்த்தரையே ஆச்சரியப்படுற மாதிரி போகணும்னா அவர் மேல நீங்க அளவு கடந்த அன்பை வைக்கணும், விசுவாசத்தை வைக்கணும். விடாமுடியா அவர் கூட இருக்கிறவங்களாலதான் இதெல்லாம் செய்ய முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. வார வாரம் புதன்கிழமை இங்க நடக்கிற சுகத்தை சுகமளிக்கும் ஆராதனையில வந்துட்டு சுகத்தை பெற்றுக்கொள்ளாம திரும்பி போறான்னா பிரச்சனை உங்ககிட்டயா கர்த்தர்கிட்டயா? அப்ப நம்ம கிட்ட இன்னும் ஒரு குறை உண்டு. என்ன குறை? தேவனை ஆச்சரியப்படும் விதமாய் மாற்ற வாழ முடியல. நீங்க சமையல் பண்ணும்போது சில நேரம் எங்க வீட்டுல இது நடக்கும். நான் நினைச்சுக்கிட்டு இருப்பேன், இன்னைக்கு ஏதாவது வீட்டுல சாதாரண ஒரு குழம்பு இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பேன். அன்னைக்கு வீட்டுல ஸ்பெஷலா ஏதாவது ஒண்ணு இருக்கும். இது பெண்களுக்கே உள்ள ஒரு சுபாவம் இல்ல, அப்படி சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. அல்லேலூயா. இந்த பூமியில பலத்தின் மிகுதி மிகுதினால எண்பது வருஷம் வாழ போற ஒரு வாழ்க்கையிலே நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற உறவுல இவ்வளவு சஸ்பென்ஸ், இவ்வளவு ஆச்சரியத்தை வைக்கணும்னு விரும்புறமே, என் தேவனோட நித்திய நித்திய காலமாய் வாழ போகிறோம். அல்லேலூயா. ஒரு வசனம் ஞாபகம் வருகிறது. வெளிப்படுத்தலின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல கடைசியை வாசிங்க. ஆட்டுக்குட்டியானவருடைய வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின் கடைசி, ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன் என்று சொல்லி. இதை வாசிக்கும் பொழுது எனக்கு ஒரு எனக்கு நான் எப்பவுமே வேதத்தை வாசிக்கும் பொழுது கொஞ்சம் நிறுத்தி ஏதாவது எனக்கு டவுட் கர்த்தரே கொடுப்பாரு, அதை கிளியர் பண்ற வரைக்கும் கொஞ்சம் மூவ் பண்ற வரைக்கும் யோசிப்பேன். அப்ப இந்த இடத்துல மனைவியாகிய மணவாட்டி போட்டுருச்சு. மனைவியாகிய மணவாட்டி வந்தவுடனே யோசிக்க ஆரம்பிச்சேன். உங்கள்கிட்ட கேட்கிறேன், பூமியில மணவாட்டி ஆன பிறகு மனைவியா, மனைவி ஆன பிறகு மணவாட்டியா? நான் தமிழ்ல பேசுறது புரியல. இந்த பூமியில மணவாட்டி அப்படின்னு மணவாட்டி ஆனதுக்கு பிறகு மனைவி ஆக முடியுமா, இல்ல மனைவி ஆன பிறகுதான் மணவாட்டியா? முதல்ல யாரு? மணவாட்டி. கல்யாணம் முடிய நிச்சயம் பண்ணோடனே அவருக்கு பேரு, கல்யாணம் முடிஞ்ச பிறகு மனைவி. ஆனா இங்க தலைகீழ போட்டிருக்கு வேதத்துல, மனைவியாகிய மணவாட்டி. அப்படின்னா இது என்ன ஆண்டவர், இதுல ஏதோ ஒரு சூட்சம் வச்சிருக்கிறீங்களே, கொஞ்சம் அப்படியே யோசிக்க ஆரம்பிச்சா கர்த்தர் பேச ஆரம்பித்தார். இந்த பூமியில மனைவிக்குரிய ரோல் நமக்கு இருக்கணும். என்னன்னு சொல்றேன், ஒரு மனைவி என்பவர் இந்த பூமியில ஒரு குடும்பத்துக்கு அவர்தான் முழு பொறுப்பு. அந்த குடும்பத்தை, அதான் உலகத்தை சொல்லுவோம், ஆவது பெண்ணாலே. அப்ப அந்த குடும்பத்தை வாழ வைக்கிறது ஒரு பெண்ணால முடியும். கணவனே இல்லைன்னா கூட அந்த குடும்பத்தை வாழ வைக்க ஒரு பெண்ணால முடியும். அப்ப அந்த மனைவி தன்னுடைய கர்ப்ப வேதனைப்பட்டு ஒரு பிள்ளையை பெற்று அந்த பிள்ளையை வளர்க்கிறார் பாத்தீங்களா? அதை போல இந்த பூமியில கர்த்தருக்காக ஒரு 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 ஆத்மாவை மனைவி ரோல்ல இருந்து வளர்த்து கர்த்தருக்கு கொடுத்தா கர்த்தர் சந்தோஷப்படுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பவுல் ஒரு இடத்துல சொல்றாரு, நான் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். மோசே சொல்றார், நானா இவர்களை ஒரு ஆம்பளை இப்படி சொல்றாங்க, என்ன அர்த்தம்? இந்த கர்ப்ப வேதனை என்பது ஆத்மாவில் இருக்கிற விஷயத்தை சொல்றாரு. அதனாலதான் பரலோக தகப்பன் சொல்றாரு. சரி, இன்னொன்னு சொல்றேன், மணவாட்டி என்பவள் கல்யாணம் முடிஞ்சு நிச்சயம் பண்ண உடனே அந்த மணப்பெண்ணுக்கு ரொம்ப வேலையே கொடுக்க மாட்டாங்க. அப்படிதானே? கல்யாணம் முடிச்ச உடனே கல்யாணத்துக்கு முன்னாடி நிச்சயம் பண்ணதுல இருந்து கல்யாணம் முடிக்கிறது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரே மேக்கப் தான், ஒரே ஹெல்த் கேர் தான், என்னெல்லாமோ நடக்கும். அவங்க அப்படியே ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு பொம்மையை காட்டுற மாதிரி தாங்கிட்டு இருப்பாங்க. அல்லேலூயா. அப்போ மணவாட்டி என்ஜாய் மட்டும்தான் பண்ணுவாங்க. அல்லேலூயா. இன்னும் சொல்ல போனா கல்யாணம் முடிஞ்சு போன உடனே எந்த வீட்லயும் எந்த மருமகளையும் பாத்திரம் விளக்கு இல்ல வீடு கூட்டுன்னு சொல்ல மாட்டாங்க. முதல்ல ஒரு மாசம் கிட்டத்தட்ட அவங்க நல்ல டூர்னு எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க. ஆமென். அப்ப மணவாட்டி என்பவள் ஆழ பிறந்தவன் என்ஜாய் பண்ண பிறந்தவன். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த பூமியிலே கர்த்தருக்காக மனைவி போல கர்ப்ப வேதனைப்பட்டு பாடுபட்டு அவருக்காக உபத்திரவத்தையும் சகிக்கிற ஒரு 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 ஆத்துமா.